இந்த நம்ம 7 கால யுகங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? இந்த 7வது வரலாற்று கால யுகங்களிலும் மனிதன் சோதனை செய்யப்பட்டவனாகவும் அத்தனையிலும் தோல்வி அடைந்தவனாகவும் விளங்குகிறான், விளங்கப் போகிறான். சிருஷ்டிகள் அனைத்திலுமே மிகவும் மோசமான சிருஷ்டி என நிரூபித்து விடுகிறான் மனிதன். எவ்விதத்திலும் திருத்தவே முடியாத நம்பிக்கைக்கு புறம்பானவனாக, நிர்பந்தமானவனாக தீருகிறான் மனிதன் என்பது இந்த 7 வரலாற்று கால யுகங்களின் ஊடே மனிதன் தேவனுடைய கணிப்புக்கு தகுதியற்றவனாகவே மாறிப்போகிறான் என்பது இந்த 7வது என்பது தேவனுடைய தீர்மானமாக இருக்குது. 7 நிலைகளிலையும் ஆண்டவர் மனிதனுக்கு நிறைய நேரத்தையும் காலத்தையும் ஆசீர்வாதத்தையும் எல்லாம் கொடுக்குறாரு, இரக்கத்தையும் கொடுக்குறாரு. ஆனால் மனுஷன் திருந்துற மாதிரி இல்லை, அவன் நம்பிக்கையற்றவனாக இருக்கிறான். கடவுளுடைய கணக்குக்கு அவர் கணக்கு போட்டு பார்த்தா அவர் பார்வையில் மனிதன் நம்பிக்கையற்றவனாக இருக்கிறான்.